ரஜினிகாந்த் நடிப்பில் கூலி ரிலீஸ் ஆகி வேற லெவல் வெற்றியை பெற்றது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாகியுள்ள இப்படம் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைத்து வருகிறது. இதனால் படக்குழுவினர் உற்சாகத்தில் இருக்கின்றனர். இதனையடுத்து தற்போது நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஜெயிலர் டூ படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் ரஜினியின் அடுத்த படத்தின் இயக்குனர் குறித்தும் லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கல்கி two eight nine eight A D படத்தின் இயக்குனர் நாக் அஸ்வின் இயக்கத்தில் ரஜினி நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இணையத்தில் பெருமளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. கல்கி படத்தின் வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனர் சி அஸ்வினி தத் மூலமாக ரஜினிகாந்த் நாக் அஸ்வின் சந்திப்பு நடந்துள்ளது. அப்போது அவர் கூறிய கதை ரஜினிக்கு மிகவும் பிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து முழு ஸ்கிரிப்டையும் தயார் செய்யும்படி தெரிவித்துள்ளாராம் ரஜினி. இந்த கதை ரஜினிக்கு பிடித்திருந்தால் நாக் அஸ்வின் இயக்கத்தில் அவர் நடிப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கூட்டணியில் உருவாகும் படத்தினை வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எதிர்பாராத காம்போ இணைந்துள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை கிளப்பியுள்ளது. முன்னதாக நாக் அஸ்வின் இயக்கத்தில் பான் இந்திய படைப்பாக வெளியானது கல்கி two eight nine eight A D. இப்படத்தில் அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன், சோபனா, பசுபதி, அன்னா பென் உள்ளிட்ட பலரும் இணைந்து நடித்திருந்தனர். கமல்ஹாசன் முக்கியமான ரோலில் நடித்து கவனம் ஈர்த்திருந்தார். வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் பெரும் பொருட்செலவில் தயாரித்திருந்த கல்கி two eight nine eight A D பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருந்தது. ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலித்திருந்தது. முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகம் உருவாக்க இருக்கிறது. முன்னதாக டிசம்பரில் இப்படத்தின் ஷூட்டிங் துவங்கும் என இயக்குனர் நாக் அஸ்வின் தெரிவித்திருந்தார். முதல் பார்ட்டில் யாஷ்கின் என்ற வில்லன் ரோலில் கமல் சில நிமிடங்கள் நடித்திருந்தார். இந்நிலையில் கல்கி two eight nine eight A D இரண்டாம் பாகம் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல் இடையில் நடக்கும் சம்பவங்களாக உருவாக்கும் என கூறப்படுகிறது. கல்கி two eight nine eight A D மீது எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இப்படத்தினை முடித்துவிட்டு ரஜினியின் படத்தை நாக் அஸ்வின் துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினி தற்போது ஜெயிலர் இரண்டாம் பாகத்தில் நடித்து வருகிறார். நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் உருவாக்கி வரும் இப்படத்தின் ஷூட்டிங் துவங்கி மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. முதல் பாகத்தில் நடித்த பலரும் ஜெயிலர் டூ படத்தில் நடிக்கும் நிலையில் மோகன்லால், சிவராஜ்குமார் உள்ளிட்டோரும் கெஸ்ட் ரோலில் நடிக்கின்றனர். அத்துடன் பிரபல தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவும் இப்படத்தில் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஜெயிலர் படத்தை போன்று இரண்டாம் பாகமும் மிகப்பெரிய வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகியுள்ள கூலி கலவையான விமர்சனங்களுக்கு மத்தியில் வசூலில் சக்கைப்போடு போட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.